Hi friends, இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழேயே சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ வந்து நம்ம சேனலுக்கு போடக்கூடிய கதை வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு ரீச் ஆகிடும். அதை கிளிக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். எல்லாமே அற்புதமான அழகழகான கதைகள் நம்ம கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல கேட்கக்கூடிய ஒரு அருமையான சிறுகதை, ஒரு மர்ம சிறுகதைன்னு சொல்ற சஸ்பென்ஸ் ஸ்டோரி. ஓகேவா? மர்ம சிறுகதைன்னு சொல்ல முடியாது, நல்ல ஒரு சஸ்பென்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டோரி. திரு sujatha அவர்கள் எழுதிய அங்க அடையாளம் அப்படிங்கிற ஒரு சிறுகதை. இந்த சிறுகதையிலையும் எண்டில் பார்த்தீங்கன்னா அவருடைய அக்மார்க் முத்திரையான ட்விஸ்டிங் டயலாக் ஒன்று இருக்கும் பாருங்க. கேட்டா கண்டிப்பா நம்ம எல்லாமே சிரிச்சிருவோம். ஆனா உடனே நீங்க அந்த கதை எண்டில் போய் அந்த டயலாக் பார்த்தீங்கன்னாலாம் புரியாது. கதை ஃபுல்லாவே நீங்க கேட்டாதான் புரியும். அவருடைய ஸ்பெஷாலிட்டியான அந்த டயலாக்ஸ் வந்து நாம புரிஞ்சுக்கிட்டு என்ஜாய்ஃபுல்லா நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும். அது மாதிரியான ஒரு கதை தான் அங்க அடையாளம். கேட்கலாமா? சிட்டி ரயில்வே ஸ்டேஷனிலிருந்து மெஜஸ்டிக் சர்க்கிள் வரை போகாதீர்கள். இடது பக்கம் திரும்பி அடுத்த சர்க்கிளில் பாதை சரியுங்கள். சரிந்து அண்டர் பிரிட்ஜ் தாண்டி ஒரு மூலையில் இருக்கிறது அந்த ஹோட்டல். அதன் மூஞ்சியை பார்த்தாலே அது சற்று நிழலான இடம் என்று தெரிந்து கொள்ளலாம். பெங்களூருக்கு வருகிறவர்களில் சிலர் ஒரு ரகம். வந்து சேர்ந்ததும் பேண்டை கூட கலற்றி மாட்டாமல் யூபி எக்ஸ்போர்ட் லாக்கர் பீர் ஒரு பாட்டிலும் உருளைக்கிழங்கு வறுவலும் ஆர்டர் செய்கிற பழகி போன ஆசாமிகள். சாராயம் உள்ளே சென்றதும் அவரவர் அவரவர் தகுதிக்கேற்ப விளையாடுவார்கள். சிலர் மேலும் சாராயம் உட்கொள்வார்கள். சிலர் நிறுத்திவிட்டு தெரு தெருவாக கனகாம்பரங்களையும் மல்லிகை சரங்களையும் தேடி அலைவார்கள். அந்த மாதிரி அவர்கள் தேடும் ஒரு இடமான இந்த ஹோட்டல் இன்னும் நம் கவனத்தில் இருக்கிறதல்லவா? அது ஒரு 2 மாடி கட்டிடம். வாசலில் டூரிஸ்ட் விளம்பரம், தினசரி பிளஷர் ட்ரிப் மதராசுக்கு என்று பார் அட்டாச்சு என்கிற பலகை. பா வடிவத்தில் கட்டிடம், ரூம்கள். நேரம் இரவு 10:45. அந்த ஹோட்டலின் கிராதி கேட் கொலாப்சிபிள் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். ஏறக்குறைய மூடி ஒரு ஆள் உள் செல்வதற்கு மட்டும் இடைவெளி விட்டிருக்கிறது. அந்த கேட் அருகில் ஒரு ஆள் ஸ்டூல் போட்டு உட்கார்ந்திருக்கிறான். உள்ளே ரிசப்ஷன் என்கிற பகுதியில் ஒரு கன்னட இளைஞன் டெலிபோன் அருகில் ஒரு கொட்டாவியை மென்று கொண்டிருக்கிறான். அவன் எதிரே பலகையில் நீண்ட சதுர கார்டுகள் ஹோட்டலின் இன்றைய ஆரோக்கியத்தை அறிவித்துக் கொண்டிருக்கின்றன. எதிரே ஹோட்டலின் ஸ்தாபகர் மைசூர் முதல்வருடன் எடுத்துக்கொண்ட போட்டோவில் கேமராவை பார்த்து சிரித்துக் கொண்டிருக்கிறார். உள்ளே உள்ளே சில கார்கள் நின்று கொண்டிருக்கின்றன. ஒரு ஃபவுண்டன் ஜல அழுத்தம் இல்லாத குறையை கண்ணீராக சிந்திக் கொண்டிருக்கிறது. ஹோட்டலுக்கு வெளியே வரவும் எதிரே வெற்றிலை பாக்கு கடையில் இரண்டு பேர் நின்று கொண்டிருக்கிறார்கள். சஸ்பென்ஸ் வேண்டாம். அந்த இருவரும் போலீஸை சேர்ந்தவர்கள். ஒருவர் சப் இன்ஸ்பெக்டர், மற்றவர் கான்ஸ்டபிள். இருவரும் மஃப்டியில் இருந்தார்கள். அந்த இருவரில் சிகரெட் பிடித்துக் கொண்டிருந்த சப் இன்ஸ்பெக்டர் சிகரெட் பிடிக்கும் ஆசையுடன் வெறும் காற்றை உறிஞ்சிக் கொண்டிருந்தவர். கான்ஸ்டபிள் வெத்தலைப்பாக்கு கடை இருந்ததால் அதன் நிழல் இருட்டு அவர்கள் வேவு பார்க்க சௌகரியமாக இருந்தது. அவர்கள் இருவரும் அந்த ஹோட்டலையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எதையோ எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். இருட்டில் அவர்கள் இருவர் முகமும் தெரியவில்லை. தெரிந்திருந்தால் அவர்களை ஒரு பாரா வர்ணித்திருக்கலாம். சிகரெட்டுகள் மட்டும் இழுபட இழுபட காரின் பிரேக் போல சிவப்பு வெளிச்சம் அதிகமாகி குறைந்து கொண்டிருந்தது. அவர்கள் நின்ற இடத்திலிருந்து அந்த ஹோட்டலின் ரிசப்ஷன், மாடிப்படி முதல் மாடி, இரண்டாவது மாடிகளின் துணையான அறைகளின் மூடின கதவுகள் யாவும் அப்பட்டமாக தெரிந்தன. கண்காணிக்க நல்ல இடம். பல நாட்களாக அந்த ஹோட்டலை மடக்க வேண்டும் என்றுதான் இருந்தார்கள். அந்த இடத்தில் நடக்கிற சில காரியங்களை பற்றி போலீசில் புகார் வந்திருக்கிறது. அந்த ஹோட்டலுக்கு எதிரே சற்று தள்ளி ஒரு ஆஸ்திக சங்கா இருக்கிறது. அங்கே நடக்க வெள்ளிக்கிழமை நாம சங்கீர்த்தன பஜனையில் இருந்து வெளியே மொட்டை மாடியில் வந்து நின்ற புட்டுராவ் என்பவர் எதிரே பார்க்க, எதிரே ஹோட்டல் ஜன்னலில் கிஞ்சி உடையில் ஒரு பெண் தெரிந்தாளாம். புற்றால் மூக்கு கண்ணாடியை தேய்த்து போட்டுக்கொண்டு பார்த்ததில் அந்த பெண் தன்னை பார்த்து நாக்கை நீட்டி கண்ணை மூடி காட்டினாளாம். வலதுகண். புட்டுராவ் மிகவும் கோபமுற்று நேராக அவளை போய் பார்க்காமல் டெக்கான் ஹெரால்டில் declining moral values of the city என்கிற தலைப்பில் ஒரு கடிதம் பிரசுரித்து ஆஸ்திக சங்காவின் 100 சந்தா கொடுக்கும் மெம்பர்கள் ஒரு மகஜர் எழுதி எம்எல்ஏவுக்கு அனுப்ப, அதன் காப்பி ஐஜிக்கு போக, விளைவு சப் இன்ஸ்பெக்டரும் கான்ஸ்டபிளும் இப்போது மஃப்டியில் ராத்திரியில் காத்து கொண்டு நிற்கிறார்கள் அந்த ஹோட்டலை நோட்டம் விட்டு கொண்டு. அப்போது ஒரு பெண் நடந்து வந்தாள். வந்து ஹோட்டல் வாசலில் சற்று நேரம் நின்றாள். சப் இன்ஸ்பெக்டரும் கான்ஸ்டபிளும் இன்னும் நிழலில் பதுங்கிக் கொண்டார்கள். அந்த பெண் நல்ல நிறமாக இருந்தாள். தலையை அலட்சியமாக பறக்கவிட்டு ஒரு ரிப்பன் பட்டை கட்டியிருந்தாள். சற்று அதிகமாகவே பவுடர் அணிந்திருப்பது அங்கிருந்து கூட தெரிந்தது. சார், நிச்சயம் அது என்றார் சப் இன்ஸ்பெக்டர். அந்த பெண் சற்று நேரம் சாலையின் திக்கில் பார்த்து கொண்டிருந்து விட்டு ஹோட்டல் வாசல் பக்க கேட்டில் இருப்பவனை நோக்கி நடந்து கிராதி கேட்டுக்குள் வாட்டமாக நுழைய அவள் மார்பு அனுமதிக்காமல் கேட்டை சற்று நகர்த்தி கொண்டு உள்ளே சென்றாள். தூங்கிக் கொண்டிருந்த ரிசப்ஷன் ஆசாமியை கடந்து மாடிப்படியின் அருகில் போய் நின்றாள். இயல்பாக யாருக்கோ காத்திருப்பது போல் நின்றாள். யாருக்காக காத்திருந்தாள் என்பது உடனே தெரிந்துவிட்டது. ஒரு இளைஞன் அவசர அவசரமாக வந்தான். நேராக உள்ளே வந்தான். கிராதிகேட் ஆசாமியிடம் ஏதோ கேட்டான். அவன் ரிசப்ஷன் ஆசாமியை காட்ட இளைஞன் ரிசப்ஷனுக்கு சென்று அவனை எழுப்பினான். எழுப்பப்பட்டவன் மேஜையின் இழுப்பறையை திறந்து ஒரு சாவியை எடுத்து இளைஞனிடம் கொடுக்க, இதெல்லாம் தன் அருகில் நடக்கவே இல்லை என்கிற ரீதியில் அந்த பெண் மேலே மாட்டியிருந்த போட்டோவை அசுவாரஸ்யமாக பார்த்து கொண்டிருந்தாள். அந்த இளைஞன் மாடிப்படியை அடைந்ததும் அவனுடன் மெஷின் போல தொடர்ந்தாள். எதிரே இருந்து பார்த்து கொண்டிருந்த போலீஸ்காரர்களின் காட்சியிலிருந்து சற்று நேரம் மறைந்து முதல் மாடியில் வெளிப்பட்ட போது மறுபடி அவர்கள் தெரிந்தார்கள். மௌனமாக நடந்தார்கள். இடது கோடி அறையை இளைஞன் திறக்க உடனே அவள் உள்ளே சென்றாள். இளைஞன் உடன் சென்று கதவை மூடிக்கொண்டான். தெளிவான அந்த இரவில் அந்த கதவு உள்புறம் தாளிடப்படுவது ஸ்பஷ்டமாக இவர்களுக்கு கேட்டது. சார், போகலாமா என்று அவசரப்பட்டார் கான்ஸ்டபிள். இருப்பா, விளக்கு அணையட்டும் என்றார் சப் இன்ஸ்பெக்டர். ரொம்ப மோசம் சார் நீங்க. என்னது? இதுதான் என்று எதிரே காட்டினார். சப் இன்ஸ்பெக்டர் பதில் சொல்லவில்லை. புகை படர்ந்த கண்ணாடி ஜன்னலில் குழப்பமாக பிம்பங்கள் தெரிந்தன. தெரிந்து அவர்கள் இருவரின் மனதில் தகாத செயல்களாக வடிவெடுத்தன. அக்கிரம சார் என்றார் கான்ஸ்டபிள். என்ன செய்யறான்? ஒரு பக்கம் பார்த்தா பல்லு தேய்க்கிற மாதிரியும் தெரியுது. அந்த நிழல்கள் மடங்கின, ஒன்று சேர்ந்தன, பிரிந்தன, பேசின. பட்டென்று விளக்கு அணைந்தது. நீ வா, இப்ப போலாம் என்றார் சப் இன்ஸ்பெக்டர். அவர்கள் எதிர்நோக்கி நடந்தார்கள். டார்ச் லைட் கொண்டு வந்திருக்கிறேன் சார் என்றார் கான்ஸ்டபிள் பிரகாசமாக, சைலண்டாக. பசவப்பா, நீ பேசவே கூடாது, சும்மா நடக்கிறத கவனி, தெரியுதா? டார்ச் போட வேண்டாம் என்ன? சரி சார். ரிசப்ஷன் இளைஞன் தூங்கிக் கொண்டிருந்தான். சரியாக கார்பரேட்டர் அட்ஜஸ்ட் செய்யப்படாத ஸ்கூட்டர் போல சற்று சன்னமாக குரட்டையினூடே கனவு கண்டு கொண்டிருந்தான் அந்த இளைஞன். ரே என்று கூப்பிட்டார். அவன் சட்டென்று எழுந்து ஏனாய்த்தி என்றான். போலீஸ் செக்கிங்கோ. ஏனு செக்கிங்கோ? மாடியில் ஒரு ரூமில். இளைஞன் பழக்க தோஷத்தில் டிராயரை திறந்து 10 ரூபாய் நோட்டுகளை எண்ண ஆரம்பித்தான். கான்ஸ்டபிளும் கூட சேர்ந்து எண்ணினார். சி வா என்றார் சப் இன்ஸ்பெக்டர். அவர்கள் அந்த முதல் மாடி அறையை அடைந்து தட்டினார்கள். காத்திருந்தார்கள். Who is it என்று கதவு கேட்டது.
செக்கிங் ஸ்குவாட் என்றார் கான்ஸ்டபிள். நீ பேசாத பசவப்பா என்றார் சப்பின்ஸ். விளக்கு எரிந்தது. கதவு திறந்தது. டெர்லின் சட்டையின் பட்டனை போட்டுக்கொண்டு அந்த இளைஞன் நின்று கொண்டிருந்தான். அந்த பெண் ஒற்றை படுக்கையில் உட்கார்ந்திருந்தாள். நிம்ம ஹெசரு ஏனோ? I don't follow, speak in English. நீ மதராசா? கோயம்புத்தூர். பசவப்பா சும்மா இரு. நாங்க போலீஸ். இந்த பொண்ணை புக் செய்ய போறோம். என்ன? Immoral traffic. உன் பேர் என்ன? What is all this? நீங்கள் எல்லாம் யாரு? என்ன இது என்று பின்னால் நின்ற ரிசப்ஷன் இளைஞனை பார்த்து அவன் கேட்டான். புரியவில்லையா? இந்த பெண்ணை நீங்கள். This is ridiculous. What is ridiculous? நீங்க போலீஸா? ஆம். மிஸ் எழுந்திரு. பாயில்லி. எனக்கும் ஒன்றும் புரியவில்லை. நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? நான் இவளை. அவன் நிதானமாக சிரித்தான். ஏன் சிரிக்கிறீர்கள்? இது என் மனைவி முட்டாள்களே, இது என் மனைவி. சப் இன்ஸ்பெக்டர் பெரிதாக சிரித்தார். எல்லோரும் அப்படிதான் சொல்லுவாங்க. மிஸ்டர், உங்க பேர் என்ன? ஜெயக்குமார். இது சிங்கிள் ரூம் தானே என்றார் படுக்கையை பார்த்து கொண்டு. ஆமா. ஹோட்டல் ரிஜிஸ்டரில் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஜெயக்குமார்னு என்று இருக்கிறதா? ஏனப்பா? இல்ல, அவரு தனியா தான் ரிஜிஸ்டர் ஆயிருக்கார் என்றான் ரிசப்ஷனிஸ்ட். பசவப்பா, அரெஸ்ட் மாடு. Wait a minute, I can explain this. மனைவியா? ஹஹா. சார், நான் சொல்றதை கேக்குறீங்களா இல்லையா? அம்மா, நீ கிளம்பு என்றார் பசவையா. அந்த பெண்ணை பார்த்து, இரு, கையை ஒடிச்சிருவேன். சார், திட்டுறான் சார் என்று ரிப்போர்ட் செய்தார் கான்ஸ்டபிள். கொஞ்சம் இருங்க, நான் சொல்றதை கேளுங்க. இவ என் மனைவி. நான் இந்த ஊருக்கு புதுசு, கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கேன். இந்த ஹோட்டல்ல இன்னைக்கு காலை தான் ரூம் எடுத்தேன். என்னுடைய மனைவி ஒசூர்ல இருந்தா, அது அவளோட சொந்த ஊரு. அங்கிருந்து இன்னைக்கு மாலையில தான் பஸ்ல வந்தா. She join me here. ரெண்டு பேரும் சினிமா பார்த்துட்டு இப்பதான் வரோம். தனித்தனியா வந்தீங்க? முதல்ல அவ வந்தா, அப்புறம் நீ வந்த. சேர்ந்துதான் வந்தோம். நான் சிகரெட் வாங்கிக்கிட்டு வர்றேன், நீ முன்னால போன அந்த மூலையில இருக்கிற கடை வரைக்கும் போனேன். அவ முதல்ல வந்தா. நாளைக்கு டபுள் ரூமுக்கு ஷிஃப்ட் பண்றதா இருக்கும். அவ்வளவுதான், சிம்பிள். சப் இன்ஸ்பெக்டர் சற்று யோசித்தார். ஏம்பா, இவரு டபுள் ரூம் கேட்டாரா? இது வரைக்கும் இல்ல சார். மனைவி வந்திருக்கிறதாக உங்ககிட்ட சொன்னாரா? இது வரைக்கும் இல்ல சார் என்றான் மீண்டும் ரிசப்ஷன் இளைஞன். மிஸ்டர், இதெல்லாம் நீங்க ஸ்டேஷன்ல சொல்லிக்கலாம். நான் இவளை அரெஸ்ட் செய்ய போறேன். மனைவிங்கிறீங்க, கழுத்துல தாலி எங்க? தாலி இல்லையே. What do you mean? எல்லா கம்யூனிட்டியும் தாலி கட்டுறாங்களா என்ன? அவ என் மனைவி சார், அவ என்னோட மனைவி தான், நம்புங்க. சரி, நிரூபிங்க. ஏதாவது எனக்கு நிரூபணம் காட்டுங்க. சர்டிபிகேட்டு, தாலி அல்லது தெரிஞ்ச நண்பர்களின் அட்ரஸ், டெலிபோன் நம்பர், இப்படி ஏதாவது. ஆபீசர், நான் இந்த ஊருக்கு புதுசு. நான் சொன்னது உண்மை, சத்தியம்.
இல்ல, I am sorry, ஆதாரம் போதாது பசவையா. இருங்க சார் என்றாள் அந்த பெண். முதல் தடவையாக அவள் எழுந்தாள். மெதுவாக சப் இன்ஸ்பெக்டர் அருகில் வந்தாள். சார், உங்களுக்கு ஆதாரம் தானே வேணும்? நான் இவரோட மனைவிங்கிறதுக்கு எனிதிங் சர்டிபிகேட் இப்படி. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் ஜெய். Yes dear. சட்டையை கலட்டுங்க. என்ன சட்டையா? ஆமா கலட்டுங்களேன், பனியனையும் கலட்டுங்க. அவன் கலற்றினான். இன்ஸ்பெக்டர், அவர் மார்பிள் இடது பக்கம் ஒரு நயா பைசா அகலத்துக்கு மச்சம் இருக்கா? நீங்களே பாருங்க. அவர் விழா பக்கத்துல அரை இன்ச் நீளத்துக்கு ஒரு தழும்பு இருக்கிறதா பாருங்க. காட்டுங்க ஜெய். அப்புறம் தொப்புள் அருக ஒரு சின்ன மச்சம் இருக்கும், மிக சின்ன மச்சம், கூர்ந்து பார்த்தாதான் தெரியும். போதுமா இல்ல இன்னும் ஆதாரம் வேணுமா? அவருடைய உடம்பின் ஒவ்வொரு சதுர அங்கலமும் எனக்கு தெரியும். இன்னும் கொஞ்சம் காட்ட சொல்லட்டுமா? அந்த முழங்காலுக்கு மேல. ஸ்டாப் it என்றார் sub inspector. I am sorry mister Jayakumar. Basavaiah வா போகலாம் என்று வேகமாக பின்வாங்கி நடந்தார். கான்ஸ்டபிள் சப் இன்ஸ்பெக்டரை பார்த்து, சார், அவ அவனை நிரூபிச்ச மாதிரி அவனையும் அவளை பத்தி சற்று நிரூபிக்க சொல்லியிருக்கலாமே என்று சொல்ல நினைத்து சொல்லாமல் விட்டுவிட்டார். சுஜாதா அவர்கள் எழுதிய அங்க அடையாளம் சிறுகதை முற்றும். இந்த கதை குமுதம் பத்திரிகையில 1972 வெளியானது.